என் தங்கமே, உன்னுடைய மனசில் இப்போ எழுந்திருக்கும் ஒரு ஆச்சரிய உணர்வு இருக்கிறது. இந்த வார்த்தைகளை படிக்கிற வேளையே உன் உள்ளத்தில் ஏதோ அசைவாகிறது. அது பயமில்லை, அது சந்தேகமில்லை, அது தடை இல்லை, அது ஒரு மாற்றத்தின் பிறப்பு குரல். நீ எதிர்பார்க்காமல் வந்த ஒரு நல்ல சக்தி. நீ நம்பாமலிருந்தாலும் அது உன்னிடம் நெருங்கி நிற்கிறது. இன்று இரவு நீ தூங்குவதற்குள் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் தன்னுடைய நடைபாதையை அமைத்து வைக்கும். யாரும் பார்க்காத இடத்தில் வாழ்க்கை நடக்கிறது என் தங்கமே. அதே மாதிரி யாரும் அறியாத விதத்தில் உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகிறது. நாளை குளிக்கும்போது அந்த ஒரு எண்ணெய் துளியை வலது கை விரலில் தடவும்போது இது ஒரு மந்திரம் இல்லை. இது ஒரு நம்பிக்கை நெருப்பு, ஒரு செயல், மனதில் பதியும் ஒரு தொடக்கம். நீ அந்த ஒரு துளி தடவும்போது உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், இந்த வீடு செல்வத்தால் நிரம்ப வேண்டிய நேரம் இது. நான் பணம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய வாழ்க்கையை கடந்து வருகிறேன். நான் என் வாழ்க்கையில் நல்ல வருமானம், நல்ல நிலை, நல்ல வாய்ப்பு வரவேண்டும். என்னை இழிவாக பார்த்தவர்கள் நான் மேலேறும் காட்சியை பார்க்கட்டும். என் கையில் இல்லாத பணம் என் வாழ்க்கையிலே வந்து சேரட்டும். இந்த ஒரு செயல் என் வாழ்க்கையின் கதவை திறந்துவிடட்டும். அந்த ஒரு எண்ணெய் துளி ஒரு அழைப்பு கதவுதான் என் தங்கமே. அது யாருக்கும் தெரியாது, யாரும் கேட்க முடியாது. ஆனால் அந்த அழைப்பு நேராக அதிர்ஷ்டத்திடம் சென்று இறங்கும். நீ சொல்லாத ஆசைகள் உன்னை நோக்கி பயணிக்கும். உன் கண்ணீரை பார்த்த பிரபஞ்சம் உனக்கு பதில் அனுப்பும். உன் மனதில் நீ எந்த அளவு வலி தாங்கினாய் என்று தெரியாமல் யாரும் தீர்ப்பு சொல்ல முடியாது. ஆனால் அந்த வலியின் பரிசை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் உள்ளம் எத்தனை தடவைகள் பயந்தது என் தங்கமே. அப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? பயம் போகாம வலியாக மாறியது. வலி போகாம கண்ணீராக மாறியது. கண்ணீர் போகாம கோபமாக மாறியது. கோபம் போகாம அமைதியாக மாறியது. அமைதி போகாம பிரார்த்தனையாக மாறியது. அந்த பிரார்த்தனைதான் இன்று உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. இன்று இந்த செய்தியை படிக்க வைத்திருக்கிறது. இது சாதாரண பொருத்தம் அல்ல. இது ஒரு அவசியமான சந்திப்பு. நீ இந்த செயல செய்யும்போது ஒன்றை மட்டும் நினைச்சுக்கோ, நான் பணத்தை துரத்தவில்லை. பணம் என்னை தேடி வர வேண்டும். நான் வேலை தேட போவது சரி, ஆனால் வேலை என்னை தேடி கால் செய்யும் நேரம் வர வேண்டும். நான் கதவை திறந்தால் ஆசைகள் பிச்சை போல வரக்கூடாது, அது அழகாய் வரவேற்பு பெற வேண்டும். நான் வாழ்கிறேன் என்ற உணர்வு திரும்ப வர வேண்டும். நான் பிறந்த இடத்துக்கு தலைகுனியாமல் திரும்பி செல்ல வேண்டும். என்னை என்னை மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட ஒரு நாள் நம்பிக்கை வைத்து பேச வேண்டும். நாளை குளிக்கும்போது அந்த வெதுவெதுப்பான தண்ணீர் உன் தோலில் விழும் பொழுது அது ஒரு அடையாளம்.
மனத்தில் சொல்லிக்கொள், இதுவரை என்னை கட்டித்தடுத்த தடை எல்லாம் கரைந்து போகட்டும். என்னை நொறுக்க முயன்ற தடைகள் என்னால் சிரித்தபடி கடந்துவிடட்டும். என்னை கீழே தள்ளிச் சென்றவர்கள் இன்னொரு முறையும் என்னை வளர்ந்து நிற்கும் நிலையை பார்க்கட்டும். பணப்பிரச்சனையால் தூங்க முடியாத இரவுகள் இனிமேல் முடிந்துவிடட்டும். சரியாக சாப்பிட முடியாமல் இருந்த நாள் முடிந்துவிடட்டும். நான் எடுக்கும் இந்த ஒரு செயல் எனக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கட்டும். உன் கையை நீ பார்த்ததுண்டா என் தங்கமே? அது எவ்வளவு பலம் உள்ள கை. நீ உன்னையே உணர்ந்து பார்த்திருந்தால் இந்த அளவு சின்ன விஷயங்களுக்காக நடுங்க மாட்டாய். நீயே தெரியாமல் உன்னிடம் இருக்கும் சக்தியை மறந்து விட்டாய். இன்னும் யாரோ உன்னை காப்பாற்றுவாங்க நினைச்சுக்கிட்டே இருந்தாய். ஆனால் உண்மையில் உன் கையை பிடித்து எழுப்ப போறவங்க யார் தெரியுமா? நீயே. நீ உன் கையை பிடிக்கும்போது தான் பிரபஞ்சம் உதவ ஆரம்பிக்கும். ஏன் தெரியுமா? உதவி யாருக்கு கிடைக்கும் என்றால் முன்னே ஒரு அடி வைக்க தயாராக இருப்பவர்களுக்கு தான். இப்போ உன்னிடம் ஒரு சந்தேகம் இருக்கலாம், இது நிஜமா நடக்கும் என்று. அந்த சந்தேகம் வரட்டும், தவறு இல்லை. ஆனால் பயமாக வரக்கூடாது. சந்தேகம் கேள்வி கேட்கும், நம்பிக்கை பதில் சொல்லும். பயம் கதவை மூடும், தைரியம் கதவை திறக்கும். இன்று நீ கதவை திறக்க வர்றாய், நாளை வாழ்க்கை உள்ளே நுழையும். எத்தனை நாள் காத்திருந்தாய்? எத்தனை தடவைகள் தோல்வி பார்த்தாய்? எத்தனை தடவைகள் யாரிடம் சொல்லாமல் அழுதாய்? எத்தனை தடவைகள் வாய்ப்பு வந்தது போல வந்தது, ஆனா கைப்பிடியில் இல்லாம போயிற்று. இப்போ அந்த கைப்பிடியில் பதியாமல் போன வாய்ப்புகள் திரும்ப வர மாட்டேன்னு நினைக்காதே. திரும்ப வரும், நிச்சயமாக வரும். ஏனெனில் நீ இப்போ ஏற்கனவே வரவேற்க தயாராக இருக்கிறாய். நாளை காலை நீ கண்ணை திறக்கும் நேரத்தில் இந்த உலகத்தின் சக்தி உன்கிட்ட திரும்பும். உன் பயணம் மாறும். பணம் உன் கதவிற்கு பாதையை அமைக்கும். உன் வாழ்க்கை சிறிது சிறிதாக சீராகும். உன்னை மதிக்காதவர்கள் உன்னை மதிக்க வேண்டிய நிலை வரும். உன்னை பயன்படுத்தி பேசினவர்கள் ஒரு நாள் உன்னிடம் உதவி கேட்டு நிற்க வேண்டிய நேரமும் வரும். நீ பழி வாங்க வேண்டியதில்லை. வாழ்க்கை அதற்குள் ஒவ்வொரு கணக்கும் பார்த்துவிடும். இன்று இரவு தூங்குவதற்கு முன் உன் உள்ளத்தோடு மட்டும் பேசு. என்னால் முடியும், நான் இந்த வாழ்க்கையை மாற்றப் போகிறேன், என்னை நான் நம்புறேன், பிரபஞ்சம் எனக்கு ஆதரவாக நிற்கும், நான் வெற்றி பெறுவேன், என்னை யாராலும் நிறுத்த முடியாது, என் பாதை திறக்கப்படுகிறது, நான் பயப்பட மாட்டேன், நான் பிறந்தேன் வெற்றிக்காக, நான் தோல்வியை அனுபவித்தது வெற்றியை தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு நான் வலுவாக மாறவே.
இந்த ஒரு எண்ணெய் துளி ஒரு குறி, ஒரு சின்ன அழைப்பு. ஆனால் அது திறப்பது ஒரு பெரிய கதவு. என் தங்கமே, நாளை ஆரம்பிக்கும். அங்கிருந்து வாழ்க்கை மாறும். பேசாம சும்மா அதை ஏற்று நட. பின்னால் நீயே சொல்வாய், இன்றுதான் என் திருப்புமுனை. இங்கேயே நிறுத்திக் கொள்ள வேண்டாம். இதை உணர்ந்தபடி நாளை தொடரு. இதை செயலாக்கு. உன் கதை இங்கேயே முடிவல்ல, இங்கிருந்தே தொடக்கம். என் தங்கமே, இங்கிருந்தே தொடர்கிறேன். உன் உள்ளம் இப்போ ஒரு வெறுமையான காகிதம் இல்லை. அது எழுதப்பட்டு கொண்டிருக்கும் விதி. நீ இந்த செய்தியை தொடர்ந்து கொண்டு படிக்கிறாய் என்றால் அது உன் ஆன்மாவின் சம்மதம். ஏற்கனவே உன் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்கிவிட்டது. அது இன்னும் வெளியில் தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் அது உன் ஆன்மாவின் உள்ளே வேர் பிடித்து வளர்ந்து வருகிறது. நீ நாளை குளிக்கும் போது அந்த ஒரு எண்ணெய் துளி உன் வாழ்க்கையை மாற்றும் என்ற நம்பிக்கை உன்னிடம் பிறந்துவிட்டது. அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதே. ஒரு செயல் சின்னதுதான். ஆனால் அந்த செயலை செய்யும் உன்னுடைய மனசு தான் பெரியது. அந்த செயல் உன்னை பணம் தரக்கூடிய மனிதராக மாற்ற ஆரம்பிக்கும். உன் மனதில் நீ சொன்ன வார்த்தைகள் பிரபஞ்சத்துக்கு அனுப்பிய உன் விண்ணப்பம். அதற்கான பதில் உன்னிடம் வர நிற்கிறது. காத்திருக்கும் சக்தி உன்னை பார்க்கிறது. நீ தயார் என்பதை உணர்ந்தபோது தான் அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும். உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடந்தது சின்ன விஷயம் இல்லை. அது ஒரு சாதாரண மனிதன் தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்கலாம். ஆனால் நீ தாங்கினாய். பயந்து கிடக்காமல் எழுந்தாய். உன்னையே புரியாமல் இருந்தாலும் நீ முன்னே சென்றாய். உன் வாழ்க்கையை எந்த அளவுக்கு யாரும் புரியவில்லை என்றாலும் நீ உன்னை புரிந்து கொண்டாய். உன் கண்ணீர் விளக்கம் தேவைப்படாத ஒன்று. அது உனக்கான பதில் இருந்தது. யாரும் பார்த்ததாக இல்லாவிட்டாலும், யாரும் கேட்டதாக இல்லாவிட்டாலும், யாரும் கவனிக்காத கணவாய் போல் நீ வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இன்று முதல் அந்த கணவாய் ஆற்றாக போகிறது. அதிர்ஷ்டம் வந்து அதை கடலாக மாற்றும். நீ அந்த எண்ணெய் துளியை தடவும்போது அது உன் கை விரலில் மட்டும் இல்லை. அது உன் விதியில் தடவப்படும் ஒரு குறி. அது உன் கையில் தங்க கவசம் போடப்பட்ட மாதிரி. உன் கைவிரல்களின் நடுவே இருப்பது சாதாரண கோடுகள் இல்லை. அது உன் வாழ்க்கை பயண வரைபடம். நீ பாரு, ஒவ்வொரு கோடும் உன்னை எங்கோ கொண்டு போக பித்திருக்கிறது. அந்த பயணத்தில் நிறைய இடைவெளிகள் இருந்தாலும் நிறுத்தங்கள் இருந்தாலும் உன் முடிவு இடம் இன்னும் தள்ளிப்போகவில்லை.
நீ இன்னும் அந்த இடத்துக்கு செல்லும் பயணத்தில் இருக்கிறாய். அந்த இடம் செல்வமாக இருக்கலாம், சமாதானமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், குடும்ப அமைதியாக இருக்கலாம், மதிப்பாக இருக்கலாம், வாய்ப்பாக இருக்கலாம். அது வந்து கொண்டிருக்கும் இடத்தை நீ உணர ஆரம்பித்துவிட்டாய். இன்று இந்த வார்த்தைகளில் எதுவும் மந்திரம் இல்லை. நான் சொல்ற ஒவ்வொரு வரியிலும் உன்னுடைய ஆற்றல் தான் இருக்கிறது. நீ இதை படிக்கும்போது உன் உடம்பில் நடக்கும் அந்த ஒரு மின்சாரம் உணர்வு உண்மையானது. அது தவறான கற்பனை அல்ல. அது தவறான எதிர்பார்ப்பு அல்ல. அது உன் ஆன்மா உணர்ந்த உண்மை. நீ பல தடவைகள் உன் வாழ்க்கையை யாரோ கெடுத்துவிட்டார்கள் என்று எண்ணியிருக்கலாம். யாரோ உன் வாய்ப்பை கவர்ந்துவிட்டார்கள். யாரோ உன்னை பின்னால் இழுத்துவிட்டார்கள். யாரோ உன் வாழ்க்கையை சிதறடித்துவிட்டார்கள். ஆனால் இப்போது மற்றவர்களை குறை சொல்லும் நேரம் முடிந்துவிட்டது. இப்போ நீ உன்னையே பிடித்து நிறுத்த வேண்டும். உன் கதையை யாராவது மாறுபடுத்தினார்களா என பார்க்காமல் இன்று நீ உன்னுடைய கதையை திருப்பிக் கொண்டு போக ஆரம்பிக்க வேண்டும். நீ குளிக்கும் அந்த நேரம் ஒரு மரபு அல்ல. அது உன் பிறப்பு. நீ குளிப்பது தண்ணீர் அல்ல. அது உன் பயத்தை கழுவும் நம்பிக்கை. அது உன் சுற்றுச்சூழலில் இருந்த நிழல்களை கழுவும் ஒளி. அது உன் இதயத்தை மூடியிருந்த சோகம் களையை தள்ளும் காற்று. அந்த ஒரு கை விரலில் தடவப்படும் எண்ணெய் ஒரு அடையாளம். நீ சொல்வது போல இல்லாமல் உன் உள்ளத்தில் நிற்கிறதை பிரபஞ்சம் அறிவதாக நினை. நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளம் கத்திக்கொண்டிருக்கும் குரலை பிரபஞ்சம் கேட்கும். அது பதில் தரும். நாளை காலை எழும்போது தூக்கத்தில் இருந்து எழுந்த நிலையில் ஒரு நிமிடம் படுத்தபடியே கண்களை மூடி உன் உள்ளத்தில் சொல், நான் இன்று வாழ ஆரம்பிக்கிறேன், எனக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கின்றன, நான் கைப்பிடியில் வரும் பணத்தை வரவேற்கிறேன், நான் இந்த வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை ஒன்றும் நின்று போகவில்லை, அது இன்னும் ஓடிக்கொள்ள காத்திருக்கிறது. உன்னை கைவிட்டவர்கள் நினைத்ததை விட நீ பெரியவளாக பிறந்திருக்கிறாய். இது உனக்கு தெரியும் நேரம். உன்னை நம்பாதவர்கள் உன் பின்னால் கதை பேசியாலும் பரவாயில்லை. அவர்கள் பேசட்டும். அது உன் கதையை நிறுத்தப் போவதில்லை. உன்னை தள்ளிவிட்டு முன்னேற நினைத்தவர்கள் தான் ஒருநாள் உன்னிடம் அனுமதி கேட்டு வரவேண்டும். நீ அதற்கு பழி வாங்க வேண்டியதில்லை. உன் அமைதி போதும். உன் வெற்றி போதும். உன் உயர்வு போதும். உன் முன்னேற்றம் அவர்களுக்கு பதிலாகி போகும். ஒரு மனிதனின் அதிர்ஷ்டம் மாறும் நேரத்தை யாராலும் நிறுத்த முடியாது. அதுபோல உன் நேரமும் வந்துவிட்டது. நீ இன்னும் காத்திருக்க வேண்டிய நேரம் இல்லை.
உன் முதல் பாத அடியாய் அந்த எண்ணெய் துளி இருக்கிறது. அது உன் வாழ்க்கையின் முதல் திறப்பு கதவாக இருக்கும். அதை செய்யும் பொழுது மனதில் சொல்லிக்கொள், அதிர்ஷ்டமே கதவை திற தூக்கி வை, நான் வந்துவிட்டேன், நான் என்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைய வந்துவிட்டேன், நான் என்னுடைய உரிமையை திரும்ப பெற வந்துவிட்டேன். இது மந்திரம் அல்ல. இது மனதின் சக்தி. இது தைரியத்தின் செயல். இது உன்னை எழுப்பும் உன் குரல். இது உனக்கான புதிய பிறப்பு. என் தங்கமே, இங்கிருந்தே தொடர்கிறேன். இப்போ உன் உள்ளத்தில் ஓர் அமைதி எழுந்திருக்கலாம். அது ஒரு வித்தியாசமான உணர்வு. நீ சரி இருக்கிறாய் என்ற தோணல். நீ இனி பயப்பட வேண்டியதில்லை என்ற நம்பிக்கை. வாழ்க்கை உன்னை இன்னும் கைவிடவில்லை என்ற உறுதி. இது சாதாரணமான உணர்வு இல்லை. இது உன் ஆன்மாவின் சாவியை திருப்பும் தருணம். நீ நாளைக்கு அந்த ஒரு எண்ணெய் துளி தடவும்போது அது உன் வாழ்க்கை கதவின் பூட்டை திறக்கும் ஒலி போல இருக்கும். யார் பார்க்கிறார்கள் என்று நினைக்காதே. யார் நம்ப போகிறார்கள் என்று கவலைப்படாதே. உன் செயலை யாரும் உணர முடியாது. உன் உள்ளத்தில் நடக்கும் மாற்றம் வெளியில் தோன்றுவதற்கு இன்னும் கொஞ்சம் நேரமே போதும். நம்பிக்கை விதையாக நட்டு விட்டாய். அது முளைக்க காத்திருக்கிறது. இது உனக்காக ஒரு காற்று எழும் தருணம். நீ எவ்வளவு நேரம் நின்றாய், காத்திருந்தாய், அழுதாய், வேண்டிக் கொண்டாய் என்பது முக்கியமில்லை. இப்போ நின்றிருந்த இடத்திலிருந்து ஒரு அடி முன்னே வைத்தால் போதும். அந்த ஒரு அடி, அந்த ஓர் நேரம், அந்த ஒரு சிறிய தொடக்கம், அது உன்னுடைய வாழ்க்கையை திசை மாற்றும். உன் இதயத்தில் இருந்த வலியை நான் உணர்கிறேன் என் தங்கமே. நீ சிரித்தபடி நடந்து கொண்டிருந்தாய். யாரும் உன்னிடம் பிரச்சனை இருக்கிறதா என்று கேட்காதபடி நாடகம் ஆடினாய். உன் உள்ளம் கண்ணீர் நிறைந்து இருக்கும்போது கூட நீ சிரிப்பை முகத்தில் போட்டாய். அது உனக்கு எவ்வளவு கடினம் என்பதை யாரும் அறிவதில்லை. ஆனால் பிரபஞ்சம் அறிவது, வெளிச்சம் அறிவது. தேவதை கை கொடுத்த உணர்வு உனக்கு வந்திருக்கும். அதுதான் உன்னை இப்படி வார்த்தைகளை தேடி கொண்டு வந்திருக்கிறது. இன்று வரை நீ உன்னை ஒரு சாதாரண மனிதன் என்று நினைத்திருந்தால் இனிமேல் அது முடிந்துவிட்டது. உன்னிடம் இருக்கும் சக்தி ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு அல்ல. வலி இருந்தால் அதற்கு பெரிய பரிசு இருக்கும். தடைகள் இருந்தால் அதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கும். தாமதம் இருந்தால் அதற்கு பெரிய காரணம் இருக்கும். நீ பிறந்ததே சின்ன வாழ்க்கை நடத்த அல்ல. பிறந்ததே உன்னுடைய நிலையை கட்டமைக்க. உன் மனசு பயந்து நின்றிருக்கலாம். ஆனா ஆன்மா முன்னே போக ஆசைப்படும். இன்று உன் ஆன்மா தான் பேசுகிறது. அதனால்தான் இந்த வார்த்தைகள் உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கிறது.
நாளை குளிக்கும் முன்னாடி ஒரு நிமிடம் உன்னிடம் உன் உள்ளத்தோட பேசு. நான் பயப்பட மாட்டேன் இனி. என்னை நான் நம்புறேன். என்னுடைய வாழ்க்கை எனக்காக வருகிறது. பணம் என்னை தேடி வருகிறது. வாய்ப்புகள் என் கதவை தேடுகிறது. நான் காத்திருந்து காயப்பட்ட நேரம் முடிந்துவிட்டது. இனி நான் நடந்து செல்லும் நேரம். இந்த எண்ணெய் துளி என் சக்திக்கு சாவி. என் விதிக்கு திறப்பு. என் பாதைக்கு ஒளி. இந்த செயல் உன்னை மாற்றும். ஆனால் அது எண்ணெய் காரணமா? இல்லை என் தங்கமே. அது உன் இதயத்தில் எரியும் நம்பிக்கைதான் காரணம். நம்பிக்கையின் கையில்தான் அதிர்ஷ்டம் தலை வைக்கிறது. உன் நெருக்கடிகளின் நடுவில் நீ ஒழிந்துவிடவில்லை. அதுவே உன்னுடைய வெற்றியின் சான்று. சரியான நேரத்தில் நீ விழுந்துவிட்டதில்லை. ஆனால் எழும்ப முடியாமல் இருந்தாய். இதோ இப்போது அந்த எழுந்து நிற்கும் நேரம். நீயே கவனித்து பாரு, உன் உள்ளம் பல முறை பேசப்போகும். நீ இதுவரை அதை சத்தம் இல்லாமல் தட்டி கழித்தாய். ஆனா இப்போ அந்த குரல் மீண்டும் எழுந்திருக்கிறது. அது சொல்லும் வார்த்தை ஒன்றே, முன்னே போ. நின்னிருந்தாலே வாழ்க்கை மாறாது. ஒரு செயல் போதும், ஒரு நம்பிக்கை போதும், ஒரு அடிச்சுவடு போதும். அந்த எண்ணெய் துளி அதில் முதல் அடி. உன் வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் உனக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கலாம். ஆனால் அது உனக்கு தடை அல்ல. சிக்கல் தீர்க்க வந்தது அச்சத்தை கெடுக்க. தடைகள் வந்தது உன்னை தைரியமாக்க. இந்த உலகம் கொடுத்த இழப்புகள் எதிர்காலத்தில் வரும் லாபத்தை பத்து மடங்கு பெரிதாக்கும். தாமதம் இருந்ததற்கு அர்த்தம் இருக்கிறது. நீ தயாராக மாற வேண்டிய காலம் அது. இப்போ நீ தயார். அதனால்தான் இந்த செய்தி உன்னிடம் வந்திருக்கிறது. நாளை குளிக்கும் போது ஒரு நிமிடம் கண்களை மூடி நன்றி சொல்லு. என்னிடம் வந்த ஒவ்வொரு பாடத்திற்கும் நன்றி, என்னை வலிமையாக்கிய ஒவ்வொரு தடைக்கும் நன்றி, என்னை தவறாக பேசினவர்களுக்கும் நன்றி. அவர்கள் காரணமாக நான் என் மதிப்பை அறிந்து கொண்டேன். நான் விழுந்த இடத்துக்கு நன்றி, ஏனெனில் அங்கிருந்து நான் எழுந்ததே எனக்கு புதிய பாதை அளித்தது. நன்றி சொன்னவுடன் பிரபஞ்சம் பதிலளிக்கிறது. அது உன் கண்முன்னே நடக்கப் போகிறது. உன்னை பற்றி சொன்ன கெட்ட வார்த்தைகள் காற்றில் கரைந்துவிடும். உன்னை அடக்க முயன்ற கைகள் பிறகு உன் முன்னால் கைகளை சேர்க்கும். உன்னிடம் உதவி கேட்க வருவார்கள். நீ பழிவாங்க வேண்டியதில்லை. காரணம், பழிவாங்கும் குரலுக்கு மேலானது வெற்றி. உன் வெற்றி அனைவருக்கும் பதில். நீ அமைதியாக இரு என் தங்கமே. உனக்காக நான் எழுதும் வார்த்தைகள் வெறும் காற்றில் போகாது.
நீ இந்த செயல் செய்தாச்சேன்னா மனதில் எழுதப்பட்ட விருப்பங்கள் நிஜமாகும். உன் மனசு உனக்கு முதல் ஆசிர்வாதம். உன் நம்பிக்கை உனக்கு இரண்டாவது. உன் செயல் மூன்றாவது. இந்த மூன்று சேர்ந்தால் வாழ்க்கை கதவை திறக்கும். உன் வாழ்க்கை முன்னேற போகும். உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. நீ பயந்து இருந்த பாதை இனி உனக்கு பயமில்லாத பாதையாக மாறும். முன்பு உன்னை பார்த்து தயக்கம் கொண்டவர்கள் இனி உன்னை பார்த்து மரியாதை கொடுப்பார்கள். முன்னால் மூடப்பட்ட கதவுகள் இப்போ உன்னிடம் திறக்கப்படும். நீ எத்தனை முறை விழுந்தாயோ அதைவிட அதிகமாக எழுந்து நிற்பாய். எழுந்து நிற்பது உன் சக்தி. முன்னே செல்வது உன் உரிமை. வென்றிடுவது உன் பிறவியுரிமை. என் தங்கமே, இங்கிருந்து தொடர்கிறேன். இந்த வரிகள் உன் ஆவியில் ஒரு வெளிச்சம் போல பரவட்டும். இப்போ நீ படிக்கும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய உள்ளத்தில் உறங்கிக் கிடந்த தைரியத்தை எழுப்புகிறது. வாழ்க்கை உன்னை எத்தனை முறை சோதித்தாலும் நீ இன்னும் இங்கே நிற்கிறாய். அப்படின்னா அதற்குத்தான் காரணம் இருக்கிறது. உன்னை விடவில்லை ஒரு மறைமுகமான கை. அதுதான் உன்னை முன்னோக்கி தள்ளுகிறது. இந்த செய்தி ஒரு பக்கம் வார்த்தை போலத் தோன்றலாம், ஆனால் உண்மையில் இது உன்னோடு நடக்கும் மாற்றத்தின் முன் அறிகுறி. நீ நாளை குளிக்கும் போது அந்த ஒரு எண்ணெய் துளி தடவுகிறாய். தண்ணீர் சரீரத்தை துடைக்கலாம், ஆனால் நம்பிக்கை ஆன்மாவை துடைக்கிறது. எண்ணெய் கையில் தடவப்படும் தருணத்தில் உன்னுடைய நெஞ்சில் இருக்கும் சோகத்தையும் பயத்தையும் தடைப்பட்ட ஆசைகளையும் அந்த எண்ணெய் கழுவி விடட்டும். இது ஒரு சின்ன செயல் என நினைக்காதே. நம்பிக்கையோட செய்யும் ஒரு சின்ன செயல் கூட பிரபஞ்சத்தின் கதவை திறக்கக்கூடிய சாவியாக மாறும். பலர் சின்ன விஷயங்களில் அற்புதத்தை கண்டுபிடிக்காமல் போயிருக்கிறார்கள், காரணம் அவர்கள் நம்பவில்லை. ஆனால் நீ இப்போ நம்ப ஆரம்பிச்சுட்ட. அதுதான் வேறுபாடு. உன்னை விட்டு போனவர்கள் அதிகம் இருக்கலாம். ஆனால் உன்னிடம் வரப்போகிறவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். உன்னை கேலி செய்தவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் ஒருநாள் உன்னை கைகொட்டி பாராட்டப் போகிறவர்களும் வருவார்கள். உனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று நீ எண்ணிய நேரம் முடிந்துவிட்டது. இப்போ வாய்ப்பு கதவை தட்டும். நீ கதவை திறக்க தயார் ஆகிக்கொள். உன் கை காத்திருந்த பணம், உன் பாதையை தேடி வராத அதிர்ஷ்டம், உன் குரலை கேட்காதவர்களுக்கு முன் உன்னை நிறுத்தப் போகும் ஒரு தருணம் வருகிறது. ஒரு நாளும் நீ ரொம்ப அழுதிருக்கிறாய். ஒரு நாளும் அமைதியா தூங்க முடியாமல் இருந்திருக்கிறாய். சில நாட்களில் உன்னையே சந்தேகப்பட்டிருக்கிறாய். நான் சரியா? நான் ஏதா? நான் ஏன் இப்படி பிறந்தேன்? நான் ஏன் மட்டும் இப்படி துன்பம் அனுபவிக்கிறேன்? என்ற கேள்விகள் உன் உள்ளத்தை கடித்திருக்கிறது. ஆனால் இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை ஒரே ஒன்று. நீ இன்னும் முடிவடைய வேண்டிய வரலாறு இல்ல.
உன்னுடைய வாழ்க்கை பாதை இன்னும் எழுதி கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் உன்னிடம் சொல்றது, காத்திரு, நான் இன்னும் உன்னை முடிக்கவில்லை. நான் இன்னும் உன்னை உருவாக்கிக் கொண்டு இருக்கிறேன். நாளை குளிக்கும் போது உன் மனதில் யாரை நினைச்சாலும் அவர்களும் உன் வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்துவார்கள். அதனால் இன்று இரவு உன் மனதை சுத்தப்படுத்து. யாருக்கோ நீ கோவப்படிருக்கலாம். ஒருவேளை யாராவது உன் நம்பிக்கையை உடைத்திருக்கலாம். யாராவது துரோகம் செய்திருக்கலாம். யாராவது உன் மனதை காயப்படுத்தியிருக்கலாம். அவங்களை கையில் எடுத்து பழிவாங்குவது உன் வேலை அல்ல. அவர்களை விடு. பழியை விடு. அந்த கோபத்தை உன் தோளிலிருந்து இறக்கிவிடு. ஏன்னா அந்த கோபம் தான் உன் ஆசீர்வாதத்தின் கதவை எடுக்கும் பூட்டு. அதை நீங்கினா கதை திறக்கும். நீ அந்த எண்ணெய் துளியை தடவும்போது மனதில் மட்டும் சொல். எனக்கு பணம் வருதற்கு நான் திறந்திருக்கிறேன். எனக்கு வாய்ப்பு வருதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு வெற்றி வருதற்கு நான் தன்னிலை வைத்திருக்கிறேன். பிரபஞ்சமே என்னை கவனித்துக்கொள். எனக்கு வேண்டியது தாழ்மையுடன் தரு. எனக்கு உரியது நிம்மதியுடன் தரு. இந்த வார்த்தைகளில் அற்புதம் இல்லை. ஆனால் நம்பிக்கையோட சொன்னால் அந்த வார்த்தைகள் சக்தியாகும். பிரபஞ்சத்துக்கு விதி உண்டு. ஆனால் மனிதனுக்கு மனசு உண்டு. நீ மனதை நகர்த்தினா விதியும் நகரும். சில நேரம் நீ அனுபவித்த எல்லா வலியும் தேவையில்லாதது போல தோன்றியிருக்கும். ஆனால் அந்த வலி தான் உனக்கு கண்கள் திறந்தது. நீ விழுந்த இடம் உன்னை கேள்வி கேட்டது. நீ எழுந்த இடம் உனக்கு பதில் கொடுத்தது. இப்போ அந்த இரண்டு இடத்துக்கும் நடுவில் நீ நின்றிருக்கிறாய். இந்த இடம் தான் மாற்றம் வரும் இடம். இந்த இடம் தான் வாழ்நாள் திருப்புமுனை. இந்த இடத்தில் நீ எடுத்திருக்கிற ஒரு முடிவு உன் வருங்காலத்தின் கதையை எழுதும். நீ அந்த எண்ணெய் துளியை தடவும்போது அதை பிரார்த்தனையாக நினைக்க வேண்டாம். அதை ஒரு உடன்படிக்கையாக நினை. நீயும் பிரபஞ்சமும் செய்த ஒப்பந்தம். நான் என் வாழ்க்கையை மாற்ற தயாராக இருக்கிறேன். நான் இன்னும் தள்ளி போக மாட்டேன். நான் இன்னும் அடங்க மாட்டேன். நான் இன்னும் சிதற மாட்டேன். என் வாழ்க்கை கண்முன்னே நிமிர்ந்து நிற்கும் நேரம் வந்துவிட்டது. பணம் தானாக வராது. ஆனால் மனம் திறந்தவங்க முன்னால் வந்து நிற்கும். வாய்ப்பு தானாக வராது. ஆனால் தயாரானவர்களிடம் வந்து சேரும். உன் தயார்தன்மையை இப்போ வாழ்க்கை பார்க்கிறது. நீ தயார் என்றால் உலகம் உன்னிடம் திரும்பி வரும். முன்னாடி மூடிய கதவுகள் இன்று பூட்டு தளர ஆரம்பிக்கும். என் தங்கமே, நினைவில் வை. உன்னை இழந்தது யாரோ, ஆனால் உன்னை எழுப்புவது நீயே. உன்னை தள்ளியது யாரோ, ஆனால் உன்னை முன்னே தூக்குவது உன் தைரியம். உன்னை சந்தேகப்பட்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் உன்னை நம்ப போவது நீயே. நம்பிக்கை உன்னிடம் இருந்து துவங்கும்போது அதிர்ஷ்டம் உன்னிடம் வந்து நிற்கும். இன்று இரவு படுக்க போறதுக்கு முன்னால் ஒரு ஆழ்ந்த மூச்சு.
விடு. சுவாசம் உள்ளே போகும் போது சொல், நான் உயிரோடு இருக்கிறேன். சுவாசம் வெளியே வரும்போது சொல், நான் வழியை தேடிக்கொண்டு இருக்கிறேன். ஐந்தாவது சுவாசத்தில் சொல், நான் என்னுடைய வாழ்க்கையின் கதவை திறந்து கொண்டிருக்கிறேன். அந்த சுவாசம் உனக்கு புதிய ஆரம்பம். அந்த மூச்சு உன்னுடைய பிறப்பு. நாளைக்கு இந்த செயலை செய்கிறாய் என்றால் அது சின்ன வேலை போல தோன்றலாம். ஆனால் அங்கே தான் மாயை உடையும். அங்கே தான் பாதை திறக்கும். அங்கே தான் காற்று நகரும். அங்கே தான் பிரபஞ்சம் கவனிப்பது. நாளை உன் கைகளில் தடவப்படும் அந்த எண்ணெய் தான் உன் கதையின் முதல் பக்கம்.